மாகாண சபை தேர்தலை நடத்துவதில் சிக்கல். நாட்டுக்காக நாங்கள் ஒன்றிணைவோமே தவிர அரசியல் ஆதாயங்களுக்காக ஒன்றிணைய மாட்டோம், சஜித் தெரிவிப்பு. போர் குற்ற வழக்கை அன்று தடுத்து நிறுத்தி அதிர்ச்சி தகவலை வெளியிட்ட விஜயதாச. மற்றுமொரு நிதி மோசடி வழக்கில் ரணிலுக்கு எதிராக முறைப்பாடு. ஹல்லொலுவ மீதான துப்பாக்கிச் சூடு குறித்து அம்பலப்படுத்திய போலீஸ் மா அதிபர். வெளிநாட்டிலிருந்து வந்தவர் விமான நிலையத்தில் அதிரடியாக கைது. பிரதமர் ஹரிணி ரணிலை சந்தித்தாரா? சிஐடிக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. யாழ் தொண்டைமானாறு செல்வ சந்நிதியான் ஆலயத்தில் 108 ஜோடிகளுக்கு திருமணம், நெகிழ வைத்த வெளிநாட்டு தம்பதி. பாடசாலைக்குள் 12 வயது மாணவியை துஷ்பிரயோகம் செய்த ஆசிரியர், நீதிமன்றத்தின் உத்தரவு. ரணிலை போன்ற எதிர்காலத்தில் பலருக்கு ஏற்பட போகும் கதி, உறுதிப்பட கூறும் அனுர தரப்பு. இனி விரிவான செய்திகள். பாடசாலைக்குள் 12 வயது மாணவியை துஷ்பிரயோகம் செய்த ஆசிரியர், நீதிமன்றத்தின் உத்தரவு. அனுராதபுரத்திலுள்ள முன்னணி கலவன் பாடசாலையில் 12 வயது மாணவி துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஆசிரியரை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க அனுராதபுரம் தலைமை நீதவான் நாலக சஞ்சீவ ஜெயசூரிய உத்தரவிட்டுள்ளார். திரப்பனே அத்துன்கம பகுதியைச் சேர்ந்த ஆசிரியர் ஒருவரே விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அனுராதபுரத்திலுள்ள பாடசாலை ஒன்றின் ஆய்வகத்தில் 12 வயது மாணவி ஒருவர் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக சிறுவர் மற்றும் மகளிர் அலுவல்கள் அமைச்சில் மாணவியின் பெற்றோர்களால் முறைப்பாடளிக்கப்பட்டதை தொடர்ந்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சந்தேக நபர் சார்பில் முன்வைக்கப்பட்ட விவாதங்களை பரிசீலித்த நீதிமன்றம் குறித்த நபரை எதிர்வரும் செப்டம்பர் 8ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளது. ஹல்லோலுவ மீதான துப்பாக்கிச் சூடு குறித்து அம்பலப்படுத்திய போலீஸ் மா அதிபர். தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் நிறைவேற்று பணிப்பாளர்களில் ஒருவரான துஷித்த ஹல்லோலுவ மீதாக நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு குறித்து தகவல்களை போலீஸ் மா அதிபர் அம்பலப்படுத்தியிருக்கின்றார். இந்த துப்பாக்கிச் சூடு ஹல்லோலுவினால் திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டது என போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்திருக்கின்றார். விசாரணைகள் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் நீதிமன்றக்கு தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்தில் முன்னெடுக்கப்பட்டு வரும் வழக்கு விசாரணைகள் காரணமாக இந்த விடயம் பற்றிய மேலதிக விவரங்களை வெளியிட முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இந்த தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார். இனம் தெரியாத நபர்கள் தம்மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக துஷித ஹல்லோலுவ முறைப்பாடு செய்திருந்தார். இந்த முறைப்பாடு குறித்த விசாரணைகளின் அடிப்படையில் ஹல்லோலுவ கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ரணிலை போன்று எதிர்காலத்தில் பலருக்கு ஏற்பட போகும் கதி உறுதிபட கூறும் அனுர தரப்பு. சட்டத்தின் பார்வையில் ரணில் விக்ரமசிங்க வெறும் ஒரு நபர்தான் என்றும் எதிர்காலத்தில் இன்னும் பலர் இது போன்ற கதியை அனுபவிக்க வேண்டியிருக்கும் என்றும் துணை அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு இது போன்ற ஒன்று நடந்திருந்தால் அவருக்கு என்ன நடந்திருக்கும் என்று பலர் யோசித்திருப்பார்கள். முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன கூட இப்பொழுது இது தொடர்பில் எப்படி உணர்கிறார் என்பதை கற்பனை செய்து பார்க்க முடியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த துணை அமைச்சர், ரணில் ஒரு திருடன் என்று கூச்சலிட்ட குழுக்கள் இப்பொழுது ஒன்றுபட்டுள்ளன என்றும் அந்த குழுக்கள் மீதும் பல்வேறு அளவுகளில் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன என்றும் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் ஹரிணி ரணிலை சந்தித்தாரா? சிஐடிக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. பிரதமர் ஹரிணி அமரசூரிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்திப்பதற்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு சென்றதாக சமூக ஊடகங்களில் பரவும் பதிவுகள் தொடர்பிலான விசாரணைகளுக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் சிசிடிவி கேமராக்களை சோதனை செய்வதற்கு மாளிககந்த நீதவான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அனுமதி வழங்கியிருக்கின்றார். இந்த சம்பவம் தொடர்பில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் அவரது பாதுகாப்பு உத்தியோகத்தர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்யுமாறு மாளிககந்த நீதவான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு உத்தரவிட்டிருக்கின்றார். பிரதமர் ஹரிணி அமரசூரிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்திப்பதற்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு சென்றதாக சமூக ஊடகங்களில் பரவும் பதிவுகள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மாளிககந்த நீதவானிடம் தெரிவித்திருக்கின்றனர். இது தொடர்பில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் சிசிடிவி கேமராக்களை சோதனை செய்ய அனுமதி வழங்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் விடுத்த கோரிக்கைக்கு இணங்க நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். யாழ் தொண்டமானாறு செல்வ சந்நிதியான் ஆலயத்தில் 108 ஜோடிகளுக்கு திருமணம், நெகிழ வைத்த வெளிநாட்டு தம்பதி. வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் தொண்டைமானாறு செல்வச்சந்நிதியான் ஆலயத்தில் இன்றைய தினம் திருமணமாகாத 108 ஜோடிகளுக்கு திருமணம் இனிதே நடைபெற்றுள்ளது. அன்னதான கந்தன் என சிறப்பிக்கப்படும் யாழ்ப்பாணம் தொண்டமானாறு செல்வ சந்நிதியான் ஆலயத்தில் யாழ் மாவட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட வறுமையில் உள்ள திருமணமாகாத 108 ஜோடிகளுக்கு சிங்கப்பூர் தம்பதி திருமணம் செய்து வைப்பதற்கான உதவியினை வழங்கியிருந்தன. மணமக்களுக்கு தேவையான தாலி, கூரை சேலை மற்றும் திருமணத்திற்கான இதர செலவுகளுக்கும் பணம் வழங்கப்பட்டு 108 தம்பதிகளுக்கும் செல்வச்சந்நிதி ஆலயத்தில் இன்றைய தினம் திருமணம் இனிதே நிறைவு பெற்றுள்ளது. இந்த 108 தம்பதியினரையும் யாழ்ப்பாணத்தில் உள்ள 15 பிரதேச செயலகங்கள் ஊடாகவே தெரிவு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தொண்டைமானாறு செல்வச்சந்நிதியான் ஆலயத்தில் குமிழியிருந்த பக்தர்கள் வாழ்த்து கூற மணமக்களின் திருமணம் இனிதே நடந்த நிலையில் திருமணம் செய்து வைக்க பேருதவி வழங்கிய சிங்கப்பூர் தம்பதிகளுக்கும் மணமக்களுக்கும் சமூக வலைதளங்களில் வாழ்த்துக்கள் குவிந்து வருகின்றன. அதேவேளை வரலாற்று சிறப்புமிக்க தொண்டைமானாறு செல்வச்சந்நிதியான் ஆலய வருடாந்த பெரும் திருவிழா தற்பொழுது இடம்பெற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
மாகாண சபை தேர்தலை நடத்துவதில் சிக்கல். எல்லை நிர்ணய குழு ஒன்றை மீண்டும் நியமித்தால் மாகாண சபை தேர்தலை இன்னும் 3 ஆண்டுகளுக்கும் நடத்த முடியாத நிலை ஏற்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்திருக்கின்றார். மாகாண சபை தேர்தலை கால வரையறையின்றி பிற்போடப்பட்டுள்ளமை தொடர்பில் பெப்ரல் அமைப்பு 28ஆம் தேதி வியாழக்கிழமை கொழும்பில் ஏற்பாடு செய்திருந்த கலந்துரையாடலில் உரையாற்றுகையிலே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், 2017ஆம் ஆண்டு மேற்கொண்ட ஒரு சில தந்திரமான நடவடிக்கைகளினால் மாகாண சபை தேர்தல் பிற்போடப்பட்டது. இதனை சவாலுக்குட்படுத்தி உயர் நீதிமன்றத்தில் 12 அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இதன் பிரதிபலனாகவே மாகாண சபைகளின் பதவி காலத்தை குறைக்க முடியுமே தவிர அதிகரிக்க முடியாது என்று தீர்ப்பு கிடைக்கப்பட்டது. பாராளுமன்றத்தில் அரசியல் கட்சி தலைவர்கள் உரிய நடவடிக்கைகளை அப்போது எடுக்கவில்லை. அதுவே தவறு. அறிக்கை தாமதப்படுத்தியவர்களே தவறிழைத்தார்கள். எல்லை நிர்ணய குழுவொன்றை மீண்டும் நியமித்தால் மாகாண சபை தேர்தலை இன்னும் 3 ஆண்டுகளுக்கும் நடத்த முடியாத நிலை ஏற்படும். அரசு அதிகாரிகள் மற்றும் மாகாண ஆளுநர்களின் நிர்வாகத்தை காட்டிலும் அரசியல்வாதிகளின் நிர்வாகம் 100க்கு 100% சிறந்தது. அரசியல்வாதிகளால் இடம்பெறும் ஊழல் மோசடிகளை தடுக்க முடியும். அரசு அதிகாரிகள் ஆளுநர்களினால் இடம்பெறும் ஊழல் மோசடிகளை எவராலும் தடுக்க முடியாது. மேலாய்வு குழுவுக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்திலும் சிக்கல் காணப்பட்டது. தேர்தலை பிற்போடுவதற்காகவே எல்லை நிர்ணய குழு நியமிக்கப்படும். தேர்தலை பிற்போட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உள்ளவர்கள் குழுவை சவாலுக்குட்படுத்துவார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டிலிருந்து வந்தவர் விமான நிலையத்தில் அதிரடியாக கைது. சுமார் 2 கோடி ரூபாய் பெறுமதியுடைய அதிநவீன கைத்தொலைபேசிகள் மற்றும் ஏலக்காயை சட்டவிரோதமாக நாட்டுக்குள் கொண்டு வந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான சந்தேக நபர் கொழும்பைச் சேர்ந்த 36 வயதுடையவர் என தெரிய வந்திருக்கின்றது. அவர் வியாழக்கிழமை காலை இலங்கை ஏர்லைன்ஸ் விமானம் UL 226 மூலம் துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்குள் வந்ததுடன் அவரிடம் இருந்த 6 பணப்பைகளிலிருந்து அதிநவீன கைத்தொலைபேசிகள் 165 மற்றும் 102 கிலோகிராம் ஏலக்காய் கைப்பற்றப்பட்டுள்ளது. நாட்டுக்குள் கைத்தொலைபேசிகள் இறக்குமதி செய்ய இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தின் அனுமதி தேவையாகும். அதே நேரத்தில் ஏலக்காய் இறக்குமதி செய்ய அந்த நாட்டில் இலங்கையிலும் உள்ள பல்வேறு நிறுவனங்களின் அனுமதி தேவை. இந்த நிலையில் சட்டவிரோதமாக குறித்த பொருட்களை கொண்டு வந்த சந்தேக நபரை கைது செய்த விமான நிலைய சுங்க அதிகாரிகள் இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மற்றொரு நிதி மோசடி வழக்கில் ரணிலுக்கு எதிராக முறைப்பாடு. முன்னாள் கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த மற்றும் தொழில்நுட்ப அமைச்சராக இருந்த ரணில் விக்ரமசிங்க ஆகிய இரு அமைச்சர்களுக்கு எதிராக ஊழல் குற்றங்களை விசாரிப்பதற்கான ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
இவர்கள் இணைந்து 1.7 பில்லியன் பெறுமதியான 1000 ஸ்மார்ட் பலகைகள் மற்றும் அதற்கு தேவையான உபகரணங்களை கொள்வனவு செய்ததில் வெளிப்படைத்தன்மை அற்றதால் இவை தொடர்பில் விசாரணைகளை நடத்துமாறு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாட்டை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் அத்தியட்சகர் நாயகம் பந்துல ஏரத் மேற்கொண்டுள்ளார். அது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்தவர், கடந்த அரசின் தொழில்நுட்ப அமைச்சும் கல்வி அமைச்சும் இணைந்து ஸ்மார்ட் வகுப்பறை அமைப்பதற்காக ஸ்மார்ட் போர்டு, UPS, மடிக்கணினி ஆகியவற்றை கொள்வனவு செய்வதற்காக அமைச்சரவை பத்திரம் ஒன்றை சமர்ப்பித்து தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் நிதியத்தில் குறித்த பொருட்கள் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளன. கொள்வனவுக்கான முழு தொகை வரிகள் இல்லாமல் 1.4 பில்லியன் ரூபாவாகும். ஆனால் இதுவரை அது தொடர்பில் 1.7 பில்லியன் செலவழிக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்றும் 700 மில்லியன் ரூபாய் வரிகள் இல்லாமல் சேவை கட்டணமாக செலுத்த வேண்டியுள்ளது. மிகுதி பணம் செலுத்துவதற்கு முன்னர் அதில் வெளிப்படைத்தன்மை இல்லாததாலேயே முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவதற்கு 2 வாரங்களுக்கு முன் குறுகிய 5 நாட்களில் இந்த பொருட்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன. இந்த பொருட்கள் ஒரு வருட காலமாக மத்தளகெதர ஆசிரியர் பயிற்சி கல்லூரி களஞ்சிய சாலையில் வைக்கப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்ற காலத்தில் இவை வழங்கப்பட முடியாமல் போயிருக்கலாம் என தெரிய வருகிறது என குறிப்பிட்டுள்ளார். நாட்டுக்காக நாங்கள் ஒன்றிணைவோமே தவிர அரசியல் ஆதாயங்களுக்காக அல்ல, சஜித் தெரிவிப்பு. தனிப்பட்ட குழுக்களையோ அல்லது அரசியல் நோக்கங்களையோ இலக்காக கொண்டல்லாமல் நாட்டின் பிரச்சினைகளுக்கு பதில்களை காண்பதற்கு எதிர்க்கட்சிகளின் பரந்துபட்ட கூட்டணி கட்டியெழுப்பப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நேற்று புதன்கிழமை சந்தித்து நலம் விசாரித்த பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் கருத்து வெளியிட்டவர், தற்போதைய அரசால் மக்களின் பிரச்சினைகளுக்கு பதில்களையும் தீர்வுகளையும் பெற்றுத்தர முடியாது போயிருக்கின்றது. 40,000 பட்டதாரிகள் தொழிலின்றி வீதியில் நிற்கின்றனர். நெற்செய்கையில் ஈடுபட்டு வரும் விவசாயிகள் உட்பட காய்கறிகள் மற்றும் பழச்செய்கைகளில் ஈடுபடும் விவசாயிகள் கூட உதவியற்ற நிலையில் காணப்படுகின்றனர். தற்பொழுது நாட்டின் 50% மக்கள் ஏழ்மை நிலையை அடைந்திருக்கின்றனர். 71% மக்கள் அசுவசும நிவாரணம் கோரி விண்ணப்பித்துள்ளார்கள். மொரட்டுவ பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்தில் கூட போதிய வசதிகள் இல்லை. தர்மச்சாரிய பரீட்சையில் சித்தி பெற்ற 14,000 பேருக்கு இன்னும் நியமனம் வழங்கப்படவில்லை. இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வுகளையும் பதில்களையும் இந்த அரசால் பெற்றுக் கொடுக்க முடியாது போயிருக்கின்றது. பொருட்களின் விலைகள் பெருமளவில் அதிகரித்திருக்கின்றன. நுண் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்கள் பராட்டே சட்டம் காரணமாக சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றார்கள். சகலரையும் ஒன்றிணைத்துக் கொண்டு இந்த கேள்விகளுக்கு பதில்களை தேட வேண்டும். இவை வெறுமனே குறுகிய அரசியல் நோக்கங்களை கருத்தில் கொண்டவை அல்ல. ஐக்கிய அமெரிக்காவின் பிரதிநிதிகள் சபையின் ஜனநாயகத்துக்கான பங்குடைமையின் பணியாளர் குழுமம் பிரதிநிதிகளை சந்தித்தேன். இந்த சந்திப்பில் நாட்டுக்காக வேண்டி கோரிக்கை ஒன்றை முன்வைத்தேன்.
நமது நாட்டின் ஏற்றுமதிகள் மீது அமெரிக்கா விதித்த 44% தீர்வை வரியை பின்னர் 30% அதனைத் தொடர்ந்து 20% குறைத்தது. முடியுமானால் இந்த தீர்வை வரியை மேலும் குறைக்குமாறும் முடிந்தால் தீர்வை வரியை முழுமையாக நீக்குமாறும் கோரிக்கை விடுத்தேன். ஜனநாயக மற்றும் குடியரசுக் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் இந்த பணிக்குழாத்திடம் அமெரிக்க தூதுவர் முன்னிலையில் இந்த கோரிக்கையை முன்வைத்தேன் என அவர் தெரிவித்திருக்கின்றார். போர்க்குற்ற வழக்கை அன்று தடுத்து நிறுத்தி அதிர்ச்சி தகவலை வெளியிட்ட விஜயதாச ராஜபக்ச. ஐக்கிய நாடுகள் சபையின் முன்னாள் செயலாளர் பான் கி மூன் 2011ஆம் ஆண்டு தருஸ்மன் அறிக்கையை கொண்டு சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க எடுத்த முயற்சியை தானே முறியடித்ததாக முன்னாள் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பாக அவர் தெரிவித்த கருத்தில், தருஸ்மன் அறிக்கையில் இறுதிப் போரில் 40,000 பொதுமக்கள் கொல்லப்பட்டமை கண்டறியப்பட்டுள்ளது. அதில் குற்றவாளிகளாக ஜனாதிபதி மற்றும் பாதுகாப்பு செயலாளர், முப்படை தளபதிகள் மற்றும் பாதுகாப்பு தரப்பின் உயர் அதிகாரிகளின் பெயர் பட்டியலை கொண்டு சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப் போவதாக அன்றைய ஜனாதிபதி மஹிந்தவுக்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் அதிர்ச்சிக்குள்ளான ஜனாதிபதி மஹிந்த செய்வதறியாது என்னிடம் கதைத்தார். அப்பொழுது நான் எதிர்க்கட்சியில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தேன். அதன்போது நாங்கள் ஒரு நாள் முழுவதும் கதைத்து 5 காரணங்களை சுட்டிக்காட்டி எமது நாட்டுக்கு எதிராக எவ்வாறு வழக்கு தொடுக்க முடியும் என எனது பெயரில் கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தேன். அப்பொழுது ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமை அலுவலகத்தில் நடந்த செய்தியாளர் மாநாட்டில் 2 காரணங்களை ஏற்றுக்கொண்ட பான் கி மூன் வழக்கு தாக்கல் செய்வதை கைவிடுவதாக தெரிவித்திருந்தார். இறுதி யுத்தம் நிறைவடைந்த 48 மணித்தியாலத்தில் இலங்கை வந்த பான் கி மூன் இறுதிப் போரில் நடைபெற்ற யுத்த குற்றம் மற்றும் மனித உரிமை மீறல் தொடர்பில் உள்ளக விசாரணை செய்ய வேண்டும் என புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று செய்து கொண்டார். அதை கொண்டே அவர் சர்வதேச விசாரணை அறிக்கையையும் தயாரித்தார். இலங்கை ஒப்புதல் வழங்கியதாலே அவருக்கு அவ்வாறு செய்ய முடிந்தது. செப்டம்பர் மாதம் ஜெனீவாவில் நடைபெறவுள்ள ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடரிலும் இலங்கைக்கு மேலும் அழுத்தங்கள் பிரயோகிக்கக்கூடும் எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார்.